அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் அவ்வப்போது பொருள் மாற்றம் நடந்துட்டு தாங்க இருக்கும். இந்த பொருள் மாற்றத்தால் கண்டிப்பாக இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் மிக பெரும் மாற்றத்தை நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பல மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு நம்பப்படுறதால நாம் இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் மகரம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் இனிமேல் வரப்போகுது, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு சிவன்மலை ஆண்டவர் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதையெல்லாம் தாண்டி வர முடியல, ரொம்பவே மனக்குழப்பத்தில் இருக்கீங்க, ஏதாவது ஒரு எதிர்மறையான விஷயம் உங்கள் வீட்டில் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்லாம் குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ மகரம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதில் குறிப்பிட்டு மகரம் ராசிக்காரர்களுக்கு பொது காரியங்களில் விருப்பம் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் திறமைசாலியாக இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அறிவுத்திறன் கூடி காணப்படுவீங்க. இனிமையான பேச்சின் மூலமாக பலருடைய உதவிகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் உங்களுக்கு கண்டிப்பாக செல்வம் சேரும். அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான போக்கு காணப்படும். எதிர்ப்புகள் அகலும். உங்களுடைய செயல்களுக்கு இருந்த தடைகள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். பல வகை முன்னேற்றங்களும் உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். தேவையான பண உதவி கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதையுமே சாதிக்கக்கூடிய திறமையும் சாமர்த்தியமும் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. தேவையற்ற இடமாற்றம் உங்களுக்கு உண்டாகலாம். மற்றவர்களுக்கான பரிந்து பேசக்கூடிய போது உங்களுக்கு அவர்களுக்கு உதவி செய்யும் போதும் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. நீங்கள் யாருக்காவது ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு போகிறீங்க, ஆனால் அந்த உதவியால் நமக்கு மிக பெரும் நன்மை அப்படிங்கிறத விட நீங்கள் அதில் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வாகனங்களில் செல்லும் போது வாகனங்களில் போகும்போது ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய காலகட்டம் இனிமே. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு அறிவுத்திறமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க. இனிமையான பேச்சின் மூலமாக எதிலுமே வெற்றி கிடைக்கும். தேவையான பண உதவியை உங்களால் எதிர்பார்க்கலாம். கலைத்துறையினர் அதீத கவனத்தோடு செயல்படுவது நல்லது. உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வெற்றியை தேடித்தரக்கூடியதாக நிறைய விஷயங்கள் நடக்க போகுதுங்க. இது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும். சிலருக்கு நெடுநாளைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அல் அதே போல் லட்சியங்கள் உங்களுக்கு நீங்கள் வச்சுருக்கீங்க, நான் இந்த ஒரு லட்சியத்தை அடையணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக அந்த லட்சியம் கைகூடி வரும். மனதுக்கு நெகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். நிதானம் தேவைப்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகுது. அரசியல் துறையினருக்கு கவனம் அதிகமாக தேவை. லாபம் உண்டாகக்கூடிய காலகட்டம். கடின உழைப்புக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிறு சிக்கல்கள் ஏற்பட்டாலும் கூட அந்த சிக்கல்களை தாண்டி வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். கவனத்துடன் செயல்பட்டால் சிக்கல்களை தவிர்க்க முடியும். சின்ன சின்ன செலவுகளை சந்திக்க நேரிடலாம். உழைப்பிற்கான ஊதியம் உங்களுக்கு சற்று குறைவாக கிடைக்கலாம். மன தைரியத்தால கண்டிப்பா நீங்க வெற்றி காண்பீங்க. மாணவர்களுக்கு திறமையாக செயல்பட்டு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாங்க. உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நண்பர்களுடைய உதவி ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். என்றாலும் நல்ல நட்புகளை தேர்ந்தெடுத்து பழகுவது நல்லது. எடுக்கக்கூடிய முயற்சிகளை எதிர்நீச்சல் போட்டு முடிக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் எதிலுமே சற்று கவனத்தோடு செயல்பட்டால் நற்பலன்களை பெற முடியும். மாணவர்கள் கல்வியில சற்று கவனத்தோடு செயல்பட்டால் எதிர்பார்த்த இலக்கை அடைய முடியும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள், உடல் ஆரோக்கியத்துல பாதிப்புகள் இவையெல்லாம் ஏற்படலாங்க. சுபகாரியங்கள் தடைகளுக்கு பிறகு நிறைவேறும். புத்திர வழியில நிம்மதி குறைவு, பூர்வீக சொத்துக்களால வீண் செலவு இவையெல்லாம் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். ஆனாலும் உங்களுக்கு ஒற்றுமை குறையாது அப்படின்னு சொல்லலாங்க. இதே போல அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உற்றார் உறவினர்களை சற்று அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்துல நல்ல ஒரு லாபம் அமையும் என்றாலும் கூட்டாளிகளால சற்று நிம்மதி குறைவு ஏற்படலாங்க. பயணங்களால அனுகூலம் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்துல அடிக்கடி பாதிப்புகள் தோன்றினாலும் அன்றாட பணிகள்ல சுறுசுறுப்போடு செயல்படுவீங்க அப்படின்னே சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரர்கள் நல்லபடியாக திட்டமிட்டு பணிகளை முடிப்பீங்க. கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கலாம், ஆனால் அதற்கான சரியான பலனை பெறுவீங்க. எந்த ஒரு வேலையுமே நாளை வர ஒத்தி வைக்கக்கூடிய பழக்கத்தை தவிர்க்கிறது நல்லது. மாதத்தினுடைய முதல் பாதியில வேலை அழுத்தம் இவை எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கலாம். அலுவலகத்துல பணிபுரியறவங்களிடமிருந்து விரும்பிய உங்களுக்கு ஒத்துழைப்பு மற்றும் ஆதரவு இவையெல்லாம் கிடைக்காததால நீங்க மகிழ்ச்சி அற்றவராக இருப்பீங்க. தேவையற்ற இடத்துக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்க இவ்வளவு நாளா இடமாற்றம் கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா வேலை செய்யறவங்க தங்களுடைய வேலையை சரியான நேரத்துல முடிக்க முயற்சி எடுக்கணும். அதே வேளையில விதிகளை பின்பற்ற வேண்டியது அவசியம். பணியிடத்திலோ அல்லது தொழிலையோ யாரையுமே கண்மூடித்தனமாக நம்புவதை தவிர்க்கிறது நல்லது. வியாபாரத்துல ஈடுபட்டிருக்கிறவங்க வரி தொடர்பான வேலைகளை சரியான நேரத்துல முடிக்க முயற்சி எடுக்கணும். உறவுகளை பொறுத்தவரையிலும் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்க போகுது. துணையுடன் ஏதாவது ஒரு விஷயத்துல கருத்து வேறுபாடு ஏற்படலாம். சிறந்த ஆரோக்கியத்தையும் உறவுகளையும் பராமரிக்க நீங்க சிறப்பாக கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லதுங்க. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலகட்டத்துல மகர ராசியில பிறந்தவங்களுக்கு நிலையான நிதி நிலைமையை காண முடியும். பணத்துல பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்காது. ஆனா நிதியை கையாள்வதில் அதிகமான கவனம் தேவைப்படுது. இது மட்டும் இல்லாம பணம் செலவழிப்பதை தவிர்க்கிறது நல்லது. வருங்கால நலன் கருதி புத்திசாலித்தனமான பட்ஜெட்ல கவனம் செலுத்துங்க. வருமானம் மற்றும் செலவுகளை கண்காணிப்பது ஒரு நல்ல நடைமுறை. உங்களுடைய நிதியை சிறப்பாக நிர்வகிக்கவும் எதிர்கால தேவைகளை நோக்கி சேமிக்கவும் உதவும். செலவினங்கள்ல அதிகமான புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்கிறது பொருளாதார ரீதியாக உங்களுக்கு எளிதாகும். சிக்கனமாக பணத்தை செலவு செய்வதன் மூலமா உங்களுடைய நிதி நிலைமை எளிமையானதாக இருக்கும். அடிப்ப அப்படி அப்படிப்பட்ட உங்களுக்கு தேவைகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் அளிப்பது நல்லதுங்க. அதன் மூலமா இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு பொருளாதார நிலை ரொம்பவே சிறப்பா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் தடைகளை நீங்கள் எதிர்கொள்ளலாங்க. உங்களுடைய முயற்சிகளை முதலாளி நிச்சயமாக அங்கீகரிக்க மாட்டாங்க. ஐடி துறையில மகர ராசிக்காரர்கள் உயர் நிர்வாகத்தின் அங்கீகாரத்தை பெற மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். மருத்துவத்துறையில உள்ளவங்க இனி வரக்கூடிய காலகட்டங்களில் தங்களுடைய பங்கிற்கு திருப்தி அடைவாங்க மற்றும் அவர்களுடைய பணிக்கான வெகுமதியை பெறுவாங்க. அதே அதே போல ஆசிரியர் தொழிலில் உள்ளவங்க நல்ல ஒரு தேர்வு முடிவுகளுக்காக உயர் அதிகாரியிடமிருந்து நன்மதிப்பு பெறுவாங்க. ஊடகம் மற்றும் திரையுலகில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் தங்களுடைய தொழிலில் வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டும். உற்பத்தியில இருக்கிறவங்க கொஞ்சம் தாமதமாக வெற்றியை ருசிப்பாங்க. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத்துறையில பணிபுரியக்கூடிய மகர ராசிக்காரர்கள் இந்த நேரத்துல தங்களுடைய அனைத்து கண்டுபிடிப்புகளாலும் வெற்றியை ருசிப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். புதிய தொழில் தொடங்க விரும்புறவங்க மகர ராசிக்காரர்கள் இந்த கட்டத்துல ஒரு படி பின்வாங்குவது மற்றும் ஒத்தி வைப்பது கருத்துல கொள்வது நல்லது. தற்போதைய சூழ்நிலையில வியாபாரத்துல ஈடுபட இது மிகவும் நல்ல நேரமாக இருக்காது. மிகவும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை காத்திருப்பது, அந்த சூழ்நிலை வருவதற்காக காத்திருப்பது மிகவும் நல்லது. லட்சியங்கள் அதிகம், ஆனால் அதற்கு அது சரியான நேரம் இல்லை. எனவே முடிவுகளை எடுப்பதற்கு முன் கவனமாக எடுக்கிறது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மகரம் ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.